Tube Tamil வணக்கம். உக்ரைன் விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எத்தகைய பெரிய தவறை இழைக்கின்றாரோ அதுபோல காசா விவகாரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அதைவிட பெரும் தவறை இழைக்கின்றார் என்கின்ற குற்றச்சாட்டு எழும்பியிருக்கின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற ஐரோப்பிய ஊடகங்களிலே இஸ்ரேலிய ஜூதராகிய விஞ்ஞானி காலம் சென்ற ஐன்ஸ்டைன் கூறிய பழமொழியை முதலாவதாக எழுதி இன்றைய இஸ்ரேலினுடைய செயலை வர்ணித்திருக்கின்றார்கள். முட்டாள்கள் எப்பொழுதும் ஒரே வேலையை வெறித்தனமாக திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருப்பார்கள். அதன் மூலமாக புதிதாக ஏதாவது நடக்குமா என்று பார்ப்பார்கள். எதுவுமே நடக்காது என்பது அவர்களுக்கு தெரியாது என்பது இதனுடைய கருத்தாகும். அத்தகைய ஒரு செயலைத்தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு செய்கின்றார். ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக அவர் ஒரு தடவை போரை நடத்தலாம், இரண்டு தடவைகள் போரை நடத்தலாம், எண்ணற்ற தடவைகள் ஹமாஸ் அமைப்பை குறிவைத்து அவர் படையெடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று முன்னர் செய்து இழைத்த அதே தவறையை மீண்டும் செய்ய முற்படுகின்றார் என்பது அவர் மீதான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேலிடம் காசா நிலப்பரப்பில் 75-80% வீதத்தில் இருக்கின்றது. இதை வைத்து எதையும் செய்ய முடியாத இஸ்ரேல் எஞ்சி இருக்கின்ற 25% வீதத்தில் தான் பிரச்சனை இருக்கின்றது என்று கூறுகின்றது. மேலும் ஒரு வாய்ப்பை தாருங்கள், டிசம்பருக்குள் ஹமாஸை துடைத்தறிகின்றோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்றார். ஆனால் இஸ்ரேல் இதுவரை இழைத்த தவறுகளில் இருந்தெல்லாம் தப்பி பிழைத்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உதவியும் ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்காவினுடைய வீட்டோ அதிகாரமும் இஸ்ரேலை காப்பாற்றி இருக்கின்றது. ஆனால் அந்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை பெறக்கூடிய மிக ஆபத்தான ஐக்கிய நாடுகள் சபையாலும் வீட்டோ அதிகாரத்தாலும் அமெரிக்காவினுடைய குண்டுகளினாலும் காப்பாற்ற முடியாத அளவிற்கு பெரும் போர் சகதி ஒன்றிற்குள் இஸ்ரேலிய படைகளை மாட்டுப்பட வைக்கப் போகின்றார் என்பதுதான் இராணுவ நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு இனிமேல் பணைய கைதிகளை ஒரு காலமும் விடமாட்டார்கள். அதேவேளை அவர்கள் போரை கெரில்லா போராக மாற்றியமைப்பார்கள். கெரில்லா போரை நடத்துவது காசாவினுடைய நிலத்தில் அவர்களுக்கு இலகுவானது. இதே நிலத்திற்கு உள்ளே சுரங்கத்தை அமைத்து இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை தடுப்பதற்காக பல தசாப்தங்களாக அவர்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை இழப்புகளும் அவர்களுக்கு பெரும் பாடமாக இருக்கின்றது. எனவே கெரில்லா தாக்குதல் என்று வருமாக இருந்தால் இஸ்ரேலினால் அதை தாங்க முடியாது. ஏனென்றால் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் பட்ட அதே பாடை இங்கும் படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இஸ்ரேலுக்கு எதிராக எப்படி போர் புரிவது என்கின்ற கெரில்லா தாக்குதல் முறைக்கு இனிமேல் தான் ஹமாஸ் அமைப்பு தயாராகும் என்று கூற முடியாது. அவர்கள் போர் ஒன்று வரட்டும், கெரில்லா போரை ஆரம்பிப்போம் என்றுதான் அமைதியாக காத்திருக்கின்றார்களா என்பதை பரிசோதிக்காமலே இந்த காரியத்தில் இறங்குகின்றார்கள். இஸ்ரேல் இதற்குள் போனால் வெளியே வர முடியாது. இதற்காகத்தான் இஸ்ரேல் 2 வருடங்களாக போராடுகின்றது, எட்டித்தொட முடியவில்லை என்று Alan David Miller, Israel Hamas பேச்சுவார்த்தைகளில் சமாதான தூதுவராக பணியாற்றியவர் கூறிய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. ஹமாஸ் மீது இஸ்ரேலுக்கு ஆறாத கோபம் இருக்கின்றது. அதனால் தான் ஹமாஸை துடைத்தெறிந்தால் தான் தன்னுடைய நாட்டினுடைய துயரம் விலகும் என்று இஸ்ரேலிய பிரதமர் கருதுகின்றார். ஆனால் இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் எகுட் ஓல்மார்ட் இதற்கு மாறான கருத்தை முன்வைக்கின்றார். இப்பொழுது நடைபெற்றிருக்கும் போரை முன்னெடுத்தது பெரும் தவறு. இதற்குள் இருந்து எப்படி வெளியேறுவது என்று சிந்திப்பதே இஸ்ரேலுக்கு சரியானது. இதற்குள் மேலும் ஒரு சுற்று ஆழமாக போய் மாட்டிக்கொள்வது இஸ்ரேலுக்கு ஆபத்தானதாக அமையும். மேலும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பது அல்ல, அவர்களுடைய தலைவிதி என்னவானாலும் கவலை இல்லை என்கின்ற திக்கில் இப்பொழுது இஸ்ரேல் தன்னுடைய படைகளை தட்டிவிட்டிருக்கின்றது. இது தவறு என்கின்றார். இந்த செயல் கைதிகளை மீட்கும் செயல் அல்ல என்றும் அவர் கூறுகின்றார். முடிவில் மாதனமுத்தா கதையாக மாறலாம் என்பது அதனுடைய கருத்து. கன்றுக்குட்டி ஒன்று பானைக்குள் தலையை நுழைத்து விட்டது. அதற்குள் இருந்து கன்றுக்குட்டியை எப்படி மீட்பது என்று யோசித்த மாதனமுத்தா முதலில் கன்றுக்குட்டியினுடைய தலையை வெட்டி அதன் பின்னர் பானையை உடைத்து தலையை எடுத்தது போன்ற ஒரு வேலைதான் இது என்பதை எகுட் ஒல்மார்ட்டினுடைய கருத்து விளங்கப்படுத்துகின்றது. இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி அமைய போகின்றது? இப்பொழுது கெய்டி ஆப்பிரிக்க நாடுகளில் பயங்கரவாத அமைப்புகள் என்பது இல்லை. ஆனால் வன்முறை குண்டர்கள் அந்த நாடுகளினுடைய அரசுகளை கைப்பற்றுவதற்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். கெய்டியில் ஏறத்தாழ தலைநகரே இப்பொழுது வன்முறை குண்டர்களிடம்தான் இருக்கின்றது. எனவே ஆயுதத்தை வைத்து பயங்கரவாத பட்டியலிடுவதன் மூலமாக பயங்கரவாதிகள் வருவதில்லை, வன்முறை குண்டர்கள் உருவாவார்கள். காசாவில் ஹமாஸுக்கு எதிராக நடைபெறுகின்ற போரானது எண்ணற்ற வன்முறை குழுக்களை உருவாக்கும். அது இப்பொழுது ஹமாஸ் இருப்பதை விட பெரும் தலைவலியாக மாறும். இது இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, அங்கிருக்கும் பாலஸ்தீனர்களே வாய் திறக்க முடியாத அளவிற்கு அராஜக குண்டர்களை உருவாக்கும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாக ஆயுதங்களுடன் நின்று ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்ய பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலிய படைகளை விட மோசமான அடக்குமுறைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அரசு இல்லாத வெற்றிடம் இத்தகைய வன்முறை குழுக்களை காளான்கள் போல வளரச் செய்யும். எனவே இந்த பிரச்சனையை தீர்த்து 2 ஸ்டேட் தீர்மானத்திற்கு வருவார்களாக இருந்தால் வரக்கூடிய இந்த பெரும் அபாயத்தில் இருந்து அப்பகுதியை காப்பாற்ற முடியும் என்பது அவருடைய கருத்தாகும். மேலும் இப்பொழுது எஞ்சி இருக்கின்ற பாலஸ்தீன மக்களில் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் இழப்பை சந்தித்தவராகவே இருக்கின்றார்கள். இவர்களில் ஒருவருடைய மனத்தை கூட இஸ்ரேலிய படைகள் வெற்றி பெறவில்லை. ஆகவே இஸ்ரேல் எதிர்ப்பு என்பது எல்லோருடைய மனங்களிலும் இருக்கும். அந்த ஓர் எதிர்ப்பை ஆதாரமாக வைத்து பல கிரிமினல் குழுக்கள் உருவாவதற்கு அது வழி சமைத்தும் விடும். அத்தகைய நேரங்களில் கிரிமினல் குற்ற செயல்களை செய்கின்ற பொழுது இஸ்ரேலிய எதிர்ப்பு என்கின்ற ஒரு உணர்வில் மறைந்தபடியே தாங்கள் நினைத்த கிரிமினல் வேலைகளை எல்லாம் செய்கின்ற பல கிரிமினல்கள் உருவாவார்கள் என்பது இதனுடைய உளவியல் கருத்தாகும். இரண்டு ஸ்டேட் தீர்வை இனியும் பின்போட முடியாது. டென்மார்க்கில் இருக்கின்ற பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் இரண்டு ஸ்டேட்டிற்கான நிலங்கள் வரையறை செய்யப்படவில்லை, ஆகவே அதற்கு காலம் எடுக்கும் என்று கூறியிருந்தார். அக்கருத்திற்கு மாறானதாக இது இருக்கின்றது. அதைவிட பெரும் ஆபத்து வன்முறை குழுக்கள் உருவாகிவிடும் என்பதுதான். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை கூடி இரண்டு முக்கிய முடிவுகளை கூறியிருக்கின்றது. பாலஸ்தீன மக்களை வேரோடு துடைத்தெறிவதற்கு இஸ்ரேல் திட்டமிடுகின்றது என்பது இங்கு தெளிவாக தெரிகின்றது. இரண்டாவது, இஸ்ரேலினுடைய இந்த செயல் பாலஸ்தீனர்களுக்கு வழங்கப்பட இருந்த இரண்டு ஸ்டேட் தீர்வை சிதைப்பதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் வார விடுமுறை என்றால் ஓய்வெடுக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை இந்த தடவை வார விடுமுறையிலும் கூடியிருக்கின்றது என்றால் அதில் ஏதோ அர்த்தம் இருக்க வேண்டும் என்றும் எழுதுகின்றார்கள். இந்த நிலையில் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே, பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் பெரட் ஆகியோர் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் முயற்சியை வன்மையாக கண்டித்திருக்கின்றார்கள். ஜெர்மனி கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது. இதுவரை காலமும் தூணாக தாங்கி நின்ற ஜெர்மனி இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்வதை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கின்றது. இதுவரை பெருந்தொகையான ஆயுதங்களை பணத்திற்கும் இலவசமாகவும் இஸ்ரேலுக்காக குவித்துக் கொண்டிருந்த ஜெர்மனி நிறுத்தி இருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஜெர்மனியினுடைய சான்சலருக்கு தொலைபேசி செய்து தன்னுடைய ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆயுத வழங்குனராகிய ஜெர்மனியினுடைய பின்வாங்கல் இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கின்ற ஓர் அடியாகும். பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது, ஒன்று, இஸ்ரேலினுடைய இந்த செயல் பணைய கைதிகளை விடுவிக்காது. இரண்டு, ஹமாஸை முற்றாக அழிக்க முடியாது. மூன்று, எதையுமே இந்த வழியால் செய்ய முடியாது, அனைத்தும் தவறுதான் என்று தூக்கி வீசியிருக்கின்றார். இதேவேளை சுவீடன் நாட்டினுடைய கோட்டபோ பல்கலைக்கழகத்தில் இருந்து பேராசிரியர் மிச்சேல் சோலுஸ் போரியல் தொடர்பாக கூறுகின்ற பொழுது, காசாவை ஆக்கிரமிக்க புறப்படுவதானது ஹமாஸை விட இஸ்ரேலுக்குத்தான் ஆபத்தானதாக அமையும். ஹமாஸினுடைய சுரங்க வழிகள் மேலும் எவ்வளவு இருக்கின்றது என்பது யாருக்குமே தெரியாது. இஸ்ரேலிய படைகள் உள்ளே நகர விட்டு பின்புறமாக அவர்கள் சுற்றி வளைத்து தாக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இதனால் பலத்த உயிரிழப்புகளை இஸ்ரேலிய படைகள் இந்த கெரில்லா போரில் சந்திக்க போகின்றன என்று சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் தவறுதலாக இந்த சுரங்கத்திற்குள் நுழைந்து விடுவார்களாக இருந்தால் நடுவழியில் சுரங்கம் மூடிவிடும். பணைய கைதிகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்தது போல இஸ்ரேலிய படைகள் கைது செய்யப்படுவார்கள். பணைய கைதிகள் எண்ணிக்கை மேலும் உயர்வடைந்து செல்லும் என்றும் கூறுகின்றார். மேலும் இவர்கள் எல்லோருமே கூறாத இன்னொரு விடயம் இருக்கின்றது.
இந்த போரை மட்டும் இஸ்ரேல் ஆரம்பிக்குமாக இருந்தால் கண்டிப்பாக வென்றே ஆக வேண்டும். வெல்ல தவறுமாக இருந்தால் இஸ்ரேல் அமெரிக்கா என்கின்ற சாம்ராஜ்ய கனவுகள் சரிய தொடங்கிய ஆரம்பமாகவும் அது அமைந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. போரை வெல்ல முடியாத இஸ்ரேலும் அமெரிக்காவும் மத்திய கிழக்கில் தங்களுடைய ஆதிக்கத்தை இழக்கின்ற நாளும் அதிலிருந்தே ஆரம்பித்துவிடும் என்பதையும் நிபுணர்கள் சொல்லாமல் வேறு வழியால் இவற்றை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.